வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம அமிர்தத்தை கடவுள்கள் எடுத்த கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அமிர்தத்தை எப்படி எடுக்கணும்னு சொல்லி விஷ்ணு பகவான் கிட்ட யோசனை கேட்குறாங்க. அதற்கு விஷ்ணு பகவான், உங்களால் தனியாக அமிர்தத்தை எடுக்க முடியாது, அசுரர்கள் உதவியை கொண்டு நீங்கள் அமிர்தத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே தேவர்கள் அசுரர்களை பார்த்து, நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சா உங்களுக்கு நாங்கள் அமிர்த தரேன்னு சொல்லி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் தராங்க. இதனால அசுரர்களும் தேவர்களும் இணையறாங்க. அமிர்த கலசத்தை எடுக்கிறதுக்கோசரம் திருப்பாற்கடலுக்கு போறாங்க. விஷ்ணு பகவான் ஆலோசனைப்படி மந்திர மலையை மத்தாக்கி வாசுகிங்கிற பாம்பை கயிறா கொண்டு அந்த திருப்பாற்கடலை கடையிறாங்க. அப்படி கடையக்குள்ள விஷ்ணு பகவான் ஆம அவதாரம் எடுத்து அந்த மலையை தாங்கி பிடிக்கிறாரு. இப்படி இவங்க கடையக்குள்ள பன்னெண்டு விதமான சக்தி பொருட்கள் வெளிவருது. அது என்னென்னு பார்த்தா, முதல்ல இவங்க கடையிற வாசுகிங்கிற பாம்பு பெருமூச்சு விடுது. இது கடல்ல கலக்கக்குள்ள ஆழகால விஷமா அந்த கடல் வெளியே கொண்டு வருது. இந்த விஷத்தினால தேவர்களும் அசுரர்களும் நடுங்கி போறாங்க. இதுக்கு என்ன உபாயம்னு விஷ்ணு பகவான்கிட்டயே கேட்கறாங்க. விஷ்ணு பகவான், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, இந்த நிலையிலிருந்து உங்களை காக்க சிவனால் மட்டுமே முடியும், அனைவரும் சிவனை வேண்டுங்கள் என்று சொல்லிடுறாரு. தேவர்களும் அசுரர்களும் சிவனை நினைச்சு பிரார்த்திக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரார்த்தனையை கேட்டு உடனே சிவன் அங்க வந்து தான் கையால ஆழகால விஷத்தை எடுத்து குடிக்கிறாரு. அப்படி ஆழகால விஷத்தை குடிக்கக்குள்ள சிவனையே அந்த விஷம் முழுக பாக்குது. அந்த டைம்ல பார்வதேவி தனது சக்தியால சிவனோட கழுத்திலேயே ஆழகால விஷத்தை கட்டுறாங்க. இதன் மூலமா சிவனுக்கு நீலகண்டன் ஒரு பேர் தோன்றுது. இதுக்கு அடையாளமா தாங்க சிவனுக்கு கழுத்துல பாத்தீங்கன்னா நீல கலர்ல இருக்கும். ஆழகால விஷத்திலிருந்து தப்பிச்ச தேவர்களும் அசுரர்களும் மறுபடியும் அந்த மலையை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடையக்குள்ள வெளிவந்த அபூர்வ சக்தி கொண்ட பொருட்கள் என்னென்னு பார்த்தா, முதலாவதாக வந்தது பார்த்தீங்கன்னா ஆழகால விஷம். அது சிவன் எடுத்து குடிச்சிட்டாரு. இரண்டாவதா காமதேனு வெளிவந்ததா சொல்றாங்க. மூன்றாவதா உச்சரவஸ் என்ற ஒரு வெள்ளை குதிரை வெளிவந்ததான். நாலாவதா ஐராவதம் என்ற வெள்ளை யானை கூட எட்டு யானைகள் வெளிவந்ததா சொல்றாங்க. ஐந்தாவதா கற்பக மரம், பாரிஜாதம், அரிசந்தனம், மந்தாரம் முதலிய ஐந்து மரங்கள் வெளிவந்ததாகவும், ஆறாவதா அப்சரசுகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, கிரகத்தலை, சிகத்தலை, சகசந்திசை, பிரம்மோலசித்தி, அனுமூலசை, கிரதசி, கிருதாசி, விசுவாசி, உருப்சி, பூர்வசித்தி, சங்கநிதி, பத்மாநிதி, சிந்தாமணி, ரதி, லக்குமி, அகலிகை, இந்திராணி, ஸ்கேசி, மஞ்சிகோஸ், சித்திரலேகை என அறுபதாயிரம் அரம்பைகள் வெளிவந்ததாக சொல்லப்படுது. ஏழாவதாக பிரம்ம தண்டலம், பிரம்ம கமண்டலம் வெளிவந்ததாக கூறப்படுது. எட்டாவதாக தன்வந்திரி, சூரியன், சந்திரன், மூதேவி, சீதேவி, தாரை, சரஸ்வதி, லட்சுமி போன்ற தேவ கன்னிகைகள் வெளிவந்ததாக கூறப்படுது. சங்கநதி, பத்மநதி, சந்திரன் முதலியவைகளும் பத்மம், மகாபத்மம், மகரம், கச்சபம், குமுதம், நந்தம், சங்கம், நீலம், ஜபதக்னி, வண்டோகை, மனோகை, பிங்களிகை, பதுமை, சங்கை, வெசங்கை, காளை, மகா காளை, சர்வரத்னம் நவநதிகள் வெளிவந்ததாக கூறப்படுது. இறுதியாக அமுத கலசத்துடன் வெளிவந்த தன்வந்திரி.
இப்படிதாங்க அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சு வாங்குறாங்க. நல்லதோ கெட்டதோ தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சு இதை செஞ்சு முடிச்சாங்கன்னு தான் கதையில சொல்லப்பட்டிருக்கு. இறுதியில என்ன ஆச்சுன்னா, கெட்டவங்க கிட்ட இந்த அமிர்த கலசம் போணுச்சுன்னா நமக்கு நல்லது நடக்காதுன்னு தேவர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. இதன் மூலமா விஷ்ணு பகவான்கிட்ட யோசனை கேட்கறாங்க. விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை மயக்கி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் சேரும்படி செஞ்சிடறாங்க. இது போல வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.